Golden Lay channel நேயர்களுக்கு ஆத்ம வணக்கம். ஆனந்தம் பரமானந்தம். கடந்த 2 வாரங்களாக கும்பகோணத்தில் வாழ்கின்ற திரு கண்ணன் அடிகள் அவர்களுடைய மிராக்கிள் அண்ட் சூட்சம பற்றி பேசிக்கொண்டிருக்கிறேன். கடந்த பதிவில் திரு வெங்கட் என்பவர் சொல்லியிருக்கிறார், கண்ணன் அடிகளை பற்றி சொல்லியிருக்கிறார். கிருஷ்ணன் கண் முன்னே இருந்தும் கௌரவர்களுக்கு அவர் இறைவன் என்று தெரியவில்லை. பாவப்பதிவின் அடர்த்தியின் காரணமாக கௌரவர்களால் உணர முடியவில்லை. அதைப்போல் நம் பாவம் குறைந்தால்தான் திரு கண்ணன் அடிகளை நம்மால் உணர முடியும், அவரோடு பேச முடியும். அப்பேற்பட்ட கண்ணன் அடிகளை Golden Lay channel மூலம் உங்களுக்கு சொல்வதில், அறிமுகப்படுத்துவதில் நான் புண்ணியம் பெற்றிருக்கிறேன். எல்லோரும் அவரை பார்த்து பாவ மூட்டையிலிருந்து விடுதலை பெறுங்கள். இனி எனக்கு அவர் அளித்த சித்தாடல்களை உங்களுடன் பகிரப் போகிறேன். அவர் எனக்கு அளித்த பொருட்களை பூஜையில் வைத்து பூஜித்து வருகிறேன். இனி நான் அனுபவித்த சித்தாடல்களை பார்க்கலாமா?
இந்த கண்ணன் சுவாமிகளுடைய அனுபவத்தை அனுபவித்தாதான் தெரியும். ஆனால் அதை வெளியில் சொல்கிறது ரொம்ப கஷ்டம். இருந்தாலும் நான் அனுபவித்த அனுபவத்தை உங்களிடம் சொல்லுகிறேன். அதாவது நிஜமாகவே ராஜா காலத்திலேயோ இல்லை சொர்க்கலோக பட்டணத்துலேயோ எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு அலங்கார தட்டுக்கள், நல்ல வாசனை திரவியங்கள், நன்மலர் பொருட்களோடு 25 இருந்தது. 25 பேர் உள்ளே இருந்தாங்க. நாங்கள் கைகாலெல்லாம் அலும்பிண்டு போய் உள்ளே போனோம் ரூமுக்கு. இவர் ஒரு சேரில் உக்காந்துருந்தார். உக்காந்த உடனே எல்லாரும் பயபக்தியோடு இருக்கார். எனக்கு ஒன்றுமே புரியல. உடனே ஐயா என்ன பண்ணார், அங்கே பாத்ரூம் இருக்குது, போய் குளிச்சுட்டு அப்படியே வந்து சேரில் உக்காந்தார். உக்காந்த பிறகு அவரிடம் ஒரு அரிசி போட்ட தட்டு கொடுக்கப்பட்டது. எல்லாரும் பயபக்தியோடு வணங்கினார்கள். எங்கள் வீட்டுக்காரர் நானும் கிட்ட போயிட்டு சேவித்தோம். அப்போ வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து ஐயா கேட்டார், உங்கள் அப்பா செய்த தங்க இதெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு கேட்டார். அவர் சொன்னார், 10 வயசு இருக்கும்போது எங்கள் அப்பா வந்து ஒரு துரும்பை எடுத்தால் தங்கமாகவும் ஓலையை எடுத்தால் தங்கமாகவும் அதெல்லாம் நான் பார்த்துருக்கேன் அப்படின்னு எங்கள் ஹஸ்பண்ட் சொன்னார். அப்புறம் என்ன கேட்டார், நீ பார்த்துருக்கியாமான்னு? இல்லை ஐயா, நான் வந்து கேள்வி ஞானம்தான். நான் கல்யாணம் ஆகி வரும்போது சித்தரை நான் பார்த்ததில்ல. அவர் என் கணவர் 10 வருடங்கள் இருக்கும்போதே அவர் மறைந்து விட்டார் அப்படின்னு சொன்னேன். உடனே இவர் என்ன பண்ணார், வேப்பிலையை ஒருத்தர் எடுத்து கொடுத்த உடனே இவர் நல்லா உதறினார். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் இருக்குது. வேப்பிலையை நல்லா உதறி வைத்தார். உடனே வந்து கையை எப்படி காமிக்க சொன்னார். இப்போது நீங்கள் பத்திரம் மாற்று தங்கத்தை பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி வேப்பலையை உதறினார். என்ன அதிசயம், என்ன ஆனந்தம்! என்னுடைய கைகளில் பத்திரமாத்து தங்கம், அதாவது வேல் முருகனோட கையில் விழுந்தது. அந்த மாதிரி சமயத்தில் எப்படி இருக்கும்னு நீங்கள் மனக்கண்ணால் பாருங்கோ. ஏன்னா நான் அதை அனுபவிச்சிட்டேன். இன்றைக்கி பாருங்க, என் கையில் வந்து ஒரு வேப்பலையிலேருந்து பத்திரமாத்து தங்கம், என்னுடைய மாமனார் மகான் காரைசித்தர் செய்த சித்தை இவர் செய்தார் என்றால் நம்ம என்ன சொல்லலான்றது எனக்கு வார்த்தையால் வர்ணிக்க முடியல. அதுக்கப்புறமா வந்து எல்லாருக்கும் வந்து மங்கள பொருட்கள்லாம் கொடுத்தாங்க. அதில் எங்களுக்கு வந்து பரிவட்டெல்லாம் கட்டி எனக்கு 9 கஜ புடவை எல்லாம் கொடுத்தாங்க. இதில் இன்னொன்று என்ன குறிப்பிடணும்னா, நான் எப்பொழுதுமே வந்து யாரை ஒரு பெரியவங்களை பார்த்தாலும் என் மனசில் வந்து என்னுடைய மாமனாராக தான் நான் பாவிப்பேன். அந்த சமயத்தில் இவரை வந்து காரசித்தராக தான் நான் பாவித்தேன். ஆனால் அந்த காரசித்தராய் பாவித்தது கூட ஒரு காரணம் உண்டு. என்னவென்றால், என்னுடைய கணவர் வந்து ரொம்ப சிம்பிள், எதுக்குமே விரும்ப மாட்டார். எனக்கு 2 பையன், 60ஆம் கல்யாணம் செய்யணும்னு 2 பேரும் அப்படி வற்புறுத்தாங்க. என் மருமகளும் வற்புறுத்தா, எனக்கு பிடிக்காது, நான் மாட்டேன்ட்டார். ஆனால் அன்னைக்கு இவரை பார்க்கும்போது என்னுடைய 60வது வயது. ஸோ எப்போ என் மாமனாரை நான் கண்ணன் சுவாமிகளை நினைத்தேனோ அன்று எனக்கு பரிவட்டமும் மங்கள பொருட்களும் 9 கஜ புடவையும் பட்டு வேஷ்டி எங்கள் வீட்டுக்காருக்கும் கொடுத்து மங்களகரமான சாப்பாடு பரிமாறத்தோடு அன்று இனிமையாக முடிந்தது. இந்த நிலைமையை வாழும் சித்தர் என்று சொல்வதில் என்ன தப்பு இல்லையா? அதனால் வந்து நிறைய பேர் வந்து சித்தர்கள் இருக்காங்க, இமயமலையிலாக இருக்கட்டும் திருவண்ணாமலையிலையும் இருக்கட்டும். ஆனால் அவங்க வந்து நிம்மதியை தேடி நம்மளுக்கு அறியாமல் இருக்காங்க. ஆனால் இந்த கலிகாலத்தில் இந்த மாதிரி ஒரு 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 எதுவுமே ஆடம்பரமே இல்லாமல் ஒரு நல்ல செயல்களை செய்து கொண்டிருக்கிற, அன்னதானம் செய்து கொண்டிருக்கிற இப்பேற்பட்ட மகானை இன்னைக்கு யாரெல்லாம் வந்திருக்காங்களோ நிச்சயமாக நான் சொல்கிறேன், அவங்களாம் வந்து புண்ணியம் செய்தவங்கன்னு சொல்கிறேன், நிச்சயமாக சொல்கிறேன் நான். அடுத்த ரெண்டாவது நிகழ்ச்சியை சொல்ல போகிறேன். அடுத்ததாக நானும் என்னுடைய ரெண்டாவது பையனும் வர இருந்தோம் அவர்கள் வீட்டிற்கு. என் ரெண்டாவது பையனுக்கு கல்யாணம் பார்த்துட்டுருக்க, 28 வயசு, சுதர்ஷன் பேர். அப்போ வந்து இவங்க வீட்டுக்கு வந்தோம். அப்போ நிறைய பேருக்கு வந்து இவர் வந்து இதெல்லாம் கொடுத்தாங்க, பட்டங்கள் ஏதோ சர்டிஃபிகேட்லாம் கொடுத்தாங்க. அந்த நிகழ்ச்சியும் ஒரு 50-60 பேர் கலந்துண்டாங்க. அப்பொழுது என்ன பண்ணார், இதே மாதிரி பண்ணும்போது குளிச்சுட்டு அந்த வேப்பலையை உதறி செய்யும்போது அந்த தட்டில் அழகான 27 வேல்கள் வந்து விழுந்தது. குட்டி குட்டியாக அழகாக வேல்கள் வந்து விழுந்தது. 27 நட்சத்திரத்துக்குரிய வேல்கள் அப்படின்னு ஐயா சொன்னார். அதை எடுத்து என் கையில் கொடுத்து அங்கே வந்தவங்களுக்கெல்லாம் என் கையால் கொடுக்க சொன்னார். நீ 5 வேல் எடுத்துக்கோமா அப்படின்னு என்கிட்ட கொடுத்தாரு. நான் கரெக்டாக 5 வேலை எடுத்துண்டு மீதியை ஒரு 2-3 இருந்தது, அதை அம்மாட்ட கொடுத்துட்டேன். பிறகு நான் வந்து சாப்பிட்டு நாங்கள் அன்றைக்கி ராத்திரி உங்கள் வீட்டு மாடியில் தங்கினோம், நானும் என் பையனும். அப்போ நான் மாடியில் போகும்போது யோசிச்சுட்டுருக்கேன், அதாவது 5 என் ஹஸ்பண்டு, நான், பெரிய பையன், மாட்டு பொண்ணு, அப்புறம் வந்து பையன், 5 வேல்கள் கொடுத்தாரு. என் 2 பேத்திக்கு இல்லையே, என்ன பண்ணுறது அப்படின்னு நினச்சிட்டு மாடிக்கு போனேன். மாடிக்கு போயிட்டு அன்றைக்கி இரவு படுத்து தூங்கிட்டு காலையில் பார்த்து நான் 6 மணிக்கு இறங்கி வந்தேன். என் பையன் வந்து உட்காந்து பேசியிருந்தான். ஐயா கிட்ட பேசியிருந்தான். அவனுக்கு ரொம்ப பிடிக்கும் ஐயாவை. பேசின்னு இருக்கும்போது நான் வந்து அம்மா அற்புதம் நிகழ்த்தினார்கள் அம்மா நேற்று அப்படின்னு அவர் அழகாக சிரித்தார். குழந்தையாக சிரித்தார். சிரித்த உடனே அந்த மாதிரி 5 27 வேல்கள் நீங்கள் வச்சு வர வச்சிங்க, 5 வேல் வந்து எனக்கு கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னேன். உடனே என் பையன் சொன்னான், இல்லையே நான் 7 வேல் தானே கவுண்ட் பண்ணி அந்த பேப்பரில் மடித்து வச்சேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். எனக்கு ஒரே ஷாக்கு, இல்லையே நான் கரெக்டாக 5 தானே வச்சேன். உடனே குடுகுடுன்னு மேலே போய் என் பேக்கில் இருக்கிற அந்த பேப்பரை பிரித்து கீழே வந்து பார்த்தா அதில் 2 வேல், 7 வேல் எப்படி வந்தது? நம்ம மனசில் என்ன நினச்சோம், எனக்கு இன்னும் 2 வேல் வேணும், இவர் ஏன் 5 எடுத்துக்க சொன்னார்னு. ஸோ என்னுடைய பேத்திகளுக்கும் சேர்த்து 7 வேல் கொடுத்து விட்டார். ஆனால் அப்புறம் ஆச்சரியமாக இருந்தது, கனக வைப்பு பாடல்கள்லாம் எடுத்து பாடுறாங்க. என்னுடைய ஆத்ம ஃப்ரெண்டு வந்து தாரா அவர்கள். அப்போ அந்த கனக வைப்பை பார்க்கும்போது அதில் வந்து ஒரு பாடல், அந்த பாடலில் சித்தர் வந்து இன்றைக்கி இந்த நிகழ்ச்சி நடக்கிறத அப்போவே சொல்லிட்டார். 27 நட்சத்திரங்களாக குறித்து சொன்னார். அந்த பாடலை வந்து அவங்க பாடுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு அற்புதங்கள். ஸோ நினைத்த மாட்டில் இப்போ இவங்க சொன்ன மாதிரி, எனக்கு முன்ன பேசுகிறதுக்கு சொன்ன மாதிரி, நான் மாடியில் போகும்போது நினைத்தது எப்படி அந்த 2 வேல் வந்தது, இதுதான். ஸோ நான் வந்து இப்போ நான் உங்ககிட்ட ஒப்படைச்சிடுறேன். ஐயா வந்து வாழும் சித்தரா இல்லை அம்மாவா யார் என்று உங்களிடம்தான் கேள்வி வைக்க போகிறேன். மூணாவது, மன்னிக்கும் ஐயா, ஒரே ஒரு நிகழ்ச்சி சொல்லிட்டு விலகிக்கிறேன், சரியா? மூணாவது நிகழ்ச்சி, இது வந்து யாராலையும் நடத்த முடியாத நிகழ்ச்சி. என்னென்னா, அடுத்து என்னுடைய மருமகனும் பையன், அவங்க என் மருமக அம்மா அப்பா பேத்திங்க எல்லாரும் கும்பகோணத்தில் ஒரு வேலையாக வந்து ஐயாவை சந்திக்கிற சந்தர்ப்பம் கிடச்சிது. அதே மாதிரி அவர்களுக்கும் என்ன பண்ணார், அரிசியில் எடுத்தார், வேப்பலையை எடுத்தார். எடுத்த உடனே என் மருமக கிட்ட கேட்டிருக்காரு, உன்னுடைய இஷ்ட தெய்வம் யாருமான்னு கேட்டார். அப்போது என்னுடைய மருமக வந்து ஸ்ரீரங்கம், அதாவது ஸ்ரீரங்கத்தினால அவள் வந்து நரசிம்மர் இது ஸ்ரீ ரங்கநாதன், அதாவது நான் ரொம்ப ஆனந்த வெள்ளத்தில் இருக்கேன், தப்பாக பேசினா மன்னிச்சிடுங்க. ரங்கநாதனை ரொம்ப வணங்குறவோ. அவ என்ன சொன்னா, எனக்கு ரங்கநாதனை ரொம்ப பிடிக்கும். சரிம்மா, அதுக்கப்புறம் யாரை பிடிக்கும் அப்படின்னு கேட்டார். எவ்வளோ அம்மனை சொல்லலாம், எவ்வளோ செய்யலாம், சமயபுரத்து மாரியம்மனை பிடிக்கும் அப்படின்னு. உடனே வந்து அப்படியாமான்னு சொல்லிட்டு அந்த வேப்பிலையை எடுத்து அதே மாதிரி கையை பிடித்து, என் மருமகள் கையை பிடித்து வேப்பிலையை அதாவது கையில் துணி போட்டு வேப்பிலையை கட்டி துணியை விரித்தால் அற்புதமான ஜடை முடியோடு நாகத்தோடு சமயபுரத்து மாரியம்மா வந்து நிற்கிறாங்க. இது எப்படிங்க பண்ண முடியும்? உடனே வந்து எல்லாரும் சொல்லலாம், சும்மா மாய இது கையிலேருந்து வந்தது, அதுலேருந்து வந்தது, விபூதி கொடுத்தாங்க, குங்குமம் கொடுத்தாங்க, நீ இந்த நிகழ்ச்சி என்ன சொல்கிறீங்க? அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க அவங்க உடனே வந்து அது வந்து நிச்சயமாக ஒரு கிலோ இல்லை 2 கிலோ இருக்கும் அந்த அந்த இது, அதாவது அந்த ஜடை முடி எப்படி சமயபுரத்தில் மாரியம்மா இருக்காளோ அந்த மாதிரி அந்த சிலை. அது ஒரு 2 கிலோ தான் இருந்தது அவங்க வாங்கும்போது. இவர்கள் நேராக காரசித்தர் சாந்தவழிக்கு போயிட்டு அப்போ வணங்கிட்டு வைங்கோன்னு சொல்லும்போது திரும்பி அதை அங்கே சித்தர்கிட்ட வச்சுட்டு திரும்பும்போது அது வந்து இன்னும் வெயிட்டு கூடி எடுத்து 5 கிலோவாக எடுத்து கேட்டதுக்கு சித்தருடைய சக்தியும் பெற்றுவிட்டது அப்படின்னு இதுவாகிடுது. இந்த மாதிரி ஒரு அற்புதங்கள் செய்த நடமாடும் தெய்வமான சித்தரை தலை வணங்கி போற்றுகிறேன். நீங்கள் எல்லாம் கொடுத்து வச்சவங்க. இந்த நிகழ்ச்சிகள்லாம் சித்தரை பற்றிலாம் Golden Lay சேனல்னு ஒரு சேனல் நடத்துகிறேன். எல்லாம் பார்த்து மேலும் தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.